ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, குழந்தைகள் 100% தேர்ச்சியில் வெற்றி பெறுவதற்கு, நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கு இந்த 3 விஷயங்களை தவறாமல் செய்யணும். இதை பெற்றோர்கள் செய்தாலே போதும், உங்களுடைய பிள்ளைகள் 100% நல்ல மதிப்பெண் எடுப்பாங்க. அந்த வழிபாட்டு முறையை எப்படி செய்வது, எந்த தீபத்தை ஏற்றுவது, இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். ஒவ்வொரு பெற்றோருக்கும் அவர்களுடைய பிள்ளைகள் நல்லா படிக்கணும், நல்ல மதிப்பெண்கள் எடுக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. தேர்வுல முதல் மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்னு எல்லோருக்கும் ஆசை இருக்கும். குழந்தைகள் முதல் மதிப்பெண் எடுத்தாலே அளவில்லாத சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். படிக்காத குழந்தைகள் கூட நன்றாக படிப்பதற்கு, தேர்வுல நல்ல மதிப்பெண் எடுப்பதற்கு, தேர்ச்சி பெறுவதற்கு இந்த 3 விஷயங்களை தவறாமல் அவர்களை செய்ய சொல்லுங்க. இதனுடன் சேர்த்து எப்படி வழிபாட்டு முறையும் செய்வது, இதை பற்றியும் இந்த பதிவுல பார்க்கலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா இப்பொழுது தேர்வு நேரம் ஆரம்பித்து விட்டது. அதனால குழந்தைகளை தினம்தோறும் அதிகாலையில எழுந்து படிக்கின்ற பழக்கத்தை ஏற்படுத்துங்க. அதாவது பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லக்கூடிய நேரத்துல ஒரு 5 மணிக்காவது எழுந்து குழந்தைகள் படிக்கட்டும். இரவு நேரத்துல நேரமே தூங்கிடணும். முக்கியமா பாத்தீங்கன்னா காலையில எழுந்து படிக்கும் பொழுது பூஜை அறையில ஒரு vilakku ஒன்று ஏற்றி வைத்து விட்டு படிக்க ஆரம்பிக்கலாம். சரஸ்வதிக்கு உரிய மந்திரங்கள், நாமங்கள் சொல்லி வழிபாடு பண்ணலாம். அப்படி எதுவுமே தெரியலன்னா ஓம் சரஸ்வதி தாயே போற்றி இதை 3 முறை சொல்லி உங்களுடைய பொழுதை நீங்க ஆரம்பிக்கணும். குழந்தைகளை இந்த மந்திரத்தை சொல்ல சொல்லுங்க. அதே மாதிரி அனைத்து தெய்வங்களுக்கும் முதன்மையானவராக இருக்கக்கூடியவர் விநாயகர் பெருமான். அதனால தான் எந்த ஒரு காரியத்தை நம்ம செய்யறதா இருந்தாலும் விநாயக பெருமானை வழிபாடு செய்துட்டு நம்ம செய்வோம். அவரை வழிபாடு செய்யறது மூலமா அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும். முக்கியமா கல்வி செல்வம் நமக்கு கிடைக்கும். இந்த வழிபாட்டு முறையை எப்பொழுது வேணாலும் நீங்க ஆரம்பிக்கலாம், எந்த தவறும் கிடையாது. காலை நேரத்துல செய்தீங்கன்னா பலன்கள் அதிகமாக இருக்கும். இந்த வழிபாட்டை குழந்தைகளை பெற்ற பெற்றோர்கள் செய்யலாம், குழந்தைகளும் செய்தால் ரொம்பவும் நல்லது. என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். முதலாவதாக விநாயகருக்கு செம்பருத்தி பூ எடுத்து வைத்து வழிபாடு பண்ணுங்க. விநாயகருக்கு உரிய தேங்காய் எண்ணெய் தீபத்தை ஏற்றி விநாயகர் மந்திரத்தை சொல்லி ஓம் கம் கணபதியே நமஹா இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க தேர்வு எழுத போனாலும் சரி, இல்ல பரீட்சைக்கு தயாராக போறீங்க அப்படின்னாலும் சரி, உங்களுடைய நாளை துவங்க ஆரம்பிக்கலாம். அடுத்தது விநாயக பெருமானுக்கு 27 செம்பருத்தி மலர்கள் வைத்தால் நல்லது. 27 பூ கிடைக்கலன்னா 9 பூ வைக்கலாம் செம்பருத்தி மலர்கள். அதுவும் இல்லைன்னா ஒரே ஒரு செம்பருத்தியை வைத்து இந்த தீபத்தை ஏற்றலாம். அடுத்தது லக்ஷ்மி ஹயக்ரீவருக்கு புதன்கிழமைகள்ல நீங்க கோவில்கள்ல இருக்கும் அனைத்து சன்னதிகள்லயுமே இப்ப இருப்பார் லக்ஷ்மி ஹயக்ரீவர் இருப்பார். அவருக்கு 27 ஏலக்காய் மாலை சாற்றி வழிபாடு செய்யலாம்.
இல்லைன்னா துளசி மாலை கட்டி வழிபாடு பண்ணலாம். அந்த 27 ஏலக்காய் மாலையை உங்களுடைய கைகளாலேயே குழந்தைகள் கோர்க்க முடியலன்னா பெற்றோர்கள் குழந்தைகளுக்காக கோர்க்கலாம். அப்படி நீங்க கோர்க்கும் பொழுது நல்ல மதிப்பெண் எடுக்க வேண்டும், தேர்ச்சி பெற வேண்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எப்பொழுதுமே நம்ம நல்லா படித்தா அதற்கு ஞாபகம் இருப்பதற்கு, தேர்வுல நல்லபடியாக எழுதுவதற்கு இறைவனுடைய அருள் அப்படின்றது பரிபூரணமாக வேண்டும். அதனால தான் நம்ம புதன்கிழமையில லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு, இந்த 27 ஏலக்காய் மாலை சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது அதற்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். அவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும், திறமை அதிகரிக்கும். இதை செய்துட்டு இரண்டே இரண்டு நெய் தீபம் மட்டும் கோவில் சன்னிதானத்துல ஏத்திட்டு வாங்க. ஒவ்வொரு புதன்கிழமை செய்தாலும் நல்லது. எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்குதோ இந்த வழிபாட்டு முறையை பண்ணுங்க. முக்கியமா தேர்வு நடக்கின்ற நேரங்கள்ல நாட்கள்ல நீங்க வழிபாடு செய்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி பூஜை அறையிலையும் நீங்க 2 நெய் தீபம் ஏற்றி வைத்து தினம்தோறும் ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணுங்க. இதுவும் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். அடுத்தது பாத்தீங்கன்னா முக்கியமா குழந்தைகள் படிக்கின்ற அந்த இடம் நல்ல காற்றோட்டமா இருக்கணும். மூடிய அறையில் படிக்கக்கூடாது. வடக்கு திசையில் உட்கார்ந்து படிக்கலாம். வடகிழக்கு திசையில் கிழக்கு நோக்கி உட்கார்ந்து படிக்கலாம். இல்லைன்னா வெளிப்புறமாக உட்கார்ந்து படிக்கலாம். அப்படி படிக்கும் பொழுது நல்ல ஞாபக சக்தி வரும், இறையாற்றல் அதிகரிக்கும், பிரபஞ்ச சக்தியும் உங்களுக்கு துணை நிற்கும். இது எல்லாமே நம்ம கல்வியில சிறந்து விளங்குவதற்காக, ஞாபக சக்தி அதிகரிப்பதற்காக செய்யக்கூடிய வழிபாடுதான். தவறாமல் மூன்றாம் பிறை தரிசனத்தை நீங்க தரிசிக்க சொல்லுங்க. அமாவாசை முடிந்து வருகின்ற மூன்றாவது நாளில் மூன்றாம் பிறை மாலை நேரம் 6:45 மணியிலிருந்து 7:15 மணி வரைக்கும் வானத்தில் தெரியும். இதனால குழந்தைகளுக்கு ஞானம் அதிகரிக்கும், கல்வி திறன் மேம்படும், நல்ல ஒரு ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும், நினைவாற்றல் அதிகமாக இருக்கும். அதனால அவர்களை மூன்றாம் பிறை தரிசனம் தரிசிக்க செய்யுங்க. இது ஒவ்வொரு மாதமும் வருகின்ற அமாவாசையில நீங்க அமாவாசை முடிந்து வருகின்ற மூன்றாவது நாள்ல செய்து கொண்டே வரும்பொழுது இதுவும் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். இந்த விஷயங்கள் எல்லாமே செய்துட்டு குழந்தைகள் படிக்க ஆரம்பித்தாலே படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். படிக்க மாட்டேன்னு சொல்ற பிள்ளைகள் கூட இறைவனுடைய அருளால படிக்க ஆரம்பிப்பாங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி செய்து பாருங்க. இதன் மூலமாக நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுவது உறுதி. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.